நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி, டெல்லியில் Congress பொதுச் செயலாளர் rahul gandhi யை சந்தித்தது வழக்கமான சந்திப்புதான் என்றும், ஆனால் தான் முகத்தை மூடிக்கொண்டு போய் அவரை சந்திக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமியை சூசகமாக சாடியிருக்கிறார். திமுகவிற்கு புதிய கட்சிகள் வர இருப்பதாக தெரிவித்த கனிமொழி, கூட்டணியில் எந்த கட்சியை சேர்ப்பது என்பது குறித்து முதலமைச்சர்தான் முடிவு செய்வார் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை மீது மக்கள் நம்பிக்கையோடு கொண்டு வந்து மனுக்களை தருகிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ற நம்பிக்கையோடு மக்கள் வருகிறார்கள் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் நிறைவேற்றக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நம்பிக்கையோடு வருகிறார்.
புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வராங்களா மேடம்? புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? புதிய கட்சிகள்
நிச்சயமா புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது யார் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவு செய்வார்கள்.
இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பு எப்படி பாக்குறீங்க? திமுகவுக்கு சாதகமான ஒரு கருத்து கணிப்பா வந்திருக்குது. அது உண்மையிலேயே தேர்தல் களத்துல பிரதிபலிக்கும் நம்புறீங்களா?
இல்லைங்க, எந்த கருத்து கணிப்பு வராட்டியும் நிச்சயமாக தேர்தல் களம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சாதகமாக இருப்பதாகத்தான் நான் கண்கூடாக காண்கிறேன்.
rahul gandhi அவர்களோடு சந்திப்பு நடத்துனீங்க, அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததா? அந்த கூட்டணி எப்படி உறுதி செய்யப்பட்டு விட்டதா? இல்ல இன்னும் அதுல சலசலப்பு இருக்குதா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இல்ல கூட்டணி உறுதி நான் செய்ய வேண்டியதில்லை. முதல்லயே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக Congress இயக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கூட்டணி இருக்கு.
தொடர்ந்து மோதல் போக்கு நிலவுது, அதனால தான் போஸ்டர் ஒட்டுறாங்க.
எந்த மோதல் போக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்ல. நல்ல சுமூகமான பேச்சுவார்த்தை.